Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, கோபக்காரன். அம்மாவுக்கு துரோகம் பண்ண அப்பாவுக்கு இந்த மகன் வச்ச ஆப்பு இருக்கே, அப்பா ரொம்பவே பெருசு. கண்டிப்பாக எந்த அப்பனாலையும் இதை தாங்கிக்க முடியாது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், கேட்போமா? கோபக்காரன். சுரேஷ் ஞாயிற்றுக்கிழமை காலை தன் வீட்டில் அமர்ந்து லேப்டாப்பை திறந்து மெயில் பார்த்தபோது வந்திருந்த அந்த கடிதத்தை படித்து சற்று மிரண்டார். அதை மறுபடியும் படித்தார். ஏய் சுரேஷ், சித்ராவுடனான உன்னோட கும்மாளத்தை உடனே நிறுத்து. அவ இன்னொருத்தன் மனைவி. உனக்கு இப்போ வயது நாற்பத்தைந்து ஆயித்து. உனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. உன் மனைவி ரொம்ப நல்லவ, அப்பாவி உத்தமி. அவளை ஏமாத்தி இன்னொருத்தியோட கள்ள உறவு வச்சிருக்கிற நீ உருப்படவே மாட்ட. உடனே நீ இந்த கள்ள உறவை நிறுத்தலைனா நான் நிறுத்த வைப்பேன், ஜாக்கிரதை. கோபக்காரன். சுரேஷ் யார் இந்த கோபக்காரன் என்று யோசித்தார். அவருக்கு ஒன்றும் பிடிபடவில்லை. ஒருவேளை தன்னுடன் வேலை செய்யும் எவரோ தன்னை விளையாட்டாக மிரட்டுகிறார்கள் என்று நினைத்தார். ஏனெனில் ஐடி கம்பெனிகளில் வெளிப்படையாக பிற பெண்களுடன் சுற்றுவது, நெருங்கிய சகவாசம் வைத்துக் கொள்வது என்பது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒழுக்கம்தான். அந்த பெண்கள் எழுத்து மூலமாக புகார் அளிக்காத வரையில். அதிகமாக சம்பாதிப்பதால் கை நிறைய பணம், பெரிய படிப்பு என்கிற திமிர், அயல் நாடுகளுடன் தொடர்பில் இருப்பதாலும் அங்கு அடிக்கடி சென்று வருவதாலும் தங்களால் எதையும் சாதிக்க முடியும் என்கிற கற்பனையான அசட்டு துணிச்சல். சுரேஷும் அதில் ஒரு அங்கம்தான். எனினும் கடிதத்தின் உண்மைகள் அவரை பயமுறுத்தின. சித்ராவும் சுரேஷும் இரண்டு வருடங்கள் முன்பு வரை ஒரே ஐடி கம்பெனியில் வேலை பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது ஏற்பட்ட நெருக்கம் அதிக சம்பளத்திற்காக அவள் வேறு ஒரு ஐடி கம்பெனிக்கு சென்ற பிறகும் தொடர்ந்தது. IT company என்பதால் வாரத்துக்கு ஐந்து நாட்கள் தான் வேலை. அவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையில் சென்னையின் சுற்றுப்புறங்களில் உள்ள ஏதாவது ஒரு நல்ல ஏசி ஹோட்டலில் அறை எடுத்துக்கொண்டு அங்கேயே தங்கி ஒருவருக்கொருவர் ஆசை தீர சரீர ஒத்தாசை செய்து கொண்டவுடன் இரவு டின்னரை வெளியில் முடித்துவிட்டு தத்தம் வீட்டிற்கு சென்று விடுவார்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் தங்களது குடும்பத்துடன் வாஞ்சை காட்டுவார்கள். மற்ற ஐந்து தினங்களில் அடிக்கடி தங்கள் மொபைலில் பேசிக்கொள்வார்கள். இவர்களது பேச்சும் குறுஞ்செய்திகளும் அவர்களுடைய மறைத்து வைத்திருக்கும் உடற்கூறு வர்ணனை வக்கிரகங்களாக தான் தெரியும். சுரேஷுக்கு இது ஐந்தாவது IT company. பிற பெண்களுடன் தொடுப்பு என்பது அவருக்கு மிகவும் இயல்பான ஒன்று, கைவந்த கலை. அவர் வாழ்க்கையின் ஒரு அங்கம். அது பற்றிய குற்ற உணர்வோ பய உணர்ச்சியோ அற்ற ஒரு நிலையில் சஞ்சரிப்பவர். சித்ராவிற்கும் அதே மனநிலை சஞ்சரிப்பு தான். எத்தனையோ ஆண்களை கடந்து வந்திருந்தாலும் அவளுக்கு உடல் ரீதியாக சுரேஷுடன் மட்டும்தான் ஒரு நல்ல புரிதல் உண்டானது. அதனால்தான் மாய்ந்து மாய்ந்து அவருடன் அடிக்கடி ஈசிக்கொள்வதில் அதீத ஆர்வம். அவளுக்கு அரசாங்கத்தில் வேலை செய்யும் எதிலுமே ஒரு ரசனையோ துடிப்போ இல்லாத தேமேன்னு ஒரு அப்புண்டு கணவர். பிளஸ் டூ படிக்கும் ஒரு பெண். திங்கட்கிழமை காலை சுரேஷ் ஆபீஸ் கிளம்புவதற்குள் எட்டு குறுஞ்செய்திகள் சித்ராவிடமிருந்து வந்துவிட்டன. எட்டரை மணிக்கு தன் காரை எடுத்துக்கொண்டு சுரேஷ் ஆபீஸ் கிளம்பும்போது அவர் மகன் சுதீர் அவருக்கு வசதியாக காரை எடுத்து வெளியே வைத்தான். பிஇ சிவில் படித்துவிட்டு வேலை தேடி அலைந்து கொண்டிருப்பவன். கராத்தே கற்றுக்கொண்டு இரண்டு பெல்ட் வாங்கியிருக்கிறான். எம்பிஏ படிக்கும் மகள் கல்லூரிக்கு சென்று விட்டாள்.
அப்பாவியான அருமை மனைவி அது இருக்கா இது எடுத்தாகிவிட்டதா என்று பார்த்து பார்த்து சுரேஷை அன்புடன் வழி அனுப்பி வைத்தாள். வரும் சனிக்கிழமை இருபதாம் தேதி சித்ராவுக்கு பிறந்த நாள். மகாபலிபுரம் சென்று அவளுடன் தங்க வேண்டும். தவிர அன்று அவளுக்கு என்ன பரிசளிக்கலாம் என்று யோசித்தபடியே காரை கிளப்பினார். ஆனால் சித்ராவை அவரால் இனி சந்திக்கவே முடியாது என்கிற உண்மை அவருக்கு அப்போது தெரிந்திருக்க நியாயமில்லை. புதன்கிழமை மறுபடியும் அவருக்கு ஒரு மெயில் வந்தது. அதில், டே சுரேஷ், நான் இவ்வளவு சொல்லியும் நீ மாறவே இல்லை. வரும் இருபதாம் தேதி சித்ராவின் பிறந்த நாளுக்கு அவளை நீ நேரில் பார்க்கக்கூடாது. மீறி நீ அவளை பார்க்கணும்னு நினைச்சேன்னா இருபதாம் தேதி காலையில உன் கை காலை உடைச்சிருவோம். அப்புறம் நீ ஆஸ்பத்திரியில தான் படுக்கணும். இந்த அசிங்கங்களை நீ உடனே நிறுத்தலைன்னா நாங்க நிறுத்த வைப்போம். திருந்தி வாழ இதுதான் உனக்கு கடைசி சந்தர்ப்பம். கோபக்காரன். சுரேஷுக்கு வியர்த்தது. அதெப்படி அவனுக்கு இவ்வளவு உண்மைகள் நம்மை பற்றி தெரியும்? போலீஸுக்கு போனால் சைபர் கிரைமில் உடனே அந்த கோபக்காரனை கண்டுபிடித்து விடுவார்கள்தான். ஆனால் அவர்களுக்கு எல்லா உண்மைகளும் தெரிய வரும். சித்ராவுக்கும் தனக்கும் தான் அசிங்கம். இதை சித்ராவிடம் இப்போது சொன்னால் பயந்து கொண்டு மகாபலிபுரம் வரமாட்டாள். அப்புறம் சனிக்கிழமை அவளுடன் ஜாலியாக இருக்க முடியாது. எது நடந்தாலும் எதிர்கொள்வது என்று முடிவு செய்தார். வெள்ளிக்கிழமை திடீரென்று அவருக்கு அந்த ஐடியா தோன்றியது. அருமை மகன் சுதீரிடம், டேய், நாளைக்கு மகாபலிபுரத்தில் எங்க கம்பெனி மீட்டிங் ஒன்று இருக்கு. என்னால் அவ்வளவு தூரம் கார் ஓட்ட முடியாது. நீ என்னை டிராப் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடு. நான் திரும்பி வர நைட் ரொம்ப நேரம் ஆகும். நான் யார்கிட்டையாவது கேட்டு டிராப் வாங்கிக்கிறேன். அப்படி இல்லைன்னா தங்கிட்டு சண்டே வரேன் என்றார். சரிப்பா, கண்டிப்பா வரேன். உங்களை டிராப் பண்ணிட்டு அப்படியே கராத்தே மாஸ்டரை போய் பார்த்துட்டு வரேன். சுரேஷ் நிம்மதி அடைந்தார். என் மகன் சிங்கக்குட்டி கராத்தே பயின்ற இவனை விட வேறு என்ன பாதுகாப்பு தனக்கு கிடைத்து விட முடியும்? இவனை மீறி எவனாவது என்னை தொட முடியுமா? வாங்கடா வாங்க நாய்ங்களா, என் பர்சனல் விஷயத்துல தலையிடுற நாய் எவன்னு நாளைக்கு பார்த்துடுறேன். கோபத்துடன் கருவி கொண்டார். சனிக்கிழமை காலை ஒன்பது மணி. சுரேஷ் மளமளவென்று சேவ் பண்ணி கொண்டு வெதுவெதுப்பான ஷவரில் அரை மணி நேரம் பிரத்யேகமாக குளித்தார். மிக நேர்த்தியாக உடையணிந்து சென்ட் அடித்து மணக்க மணக்க கிளம்பி ரெடியானார். காலை ஏழு மணிக்கே சுரேஷின் மனைவியும் மகளும் வடபழனி கோவிலுக்கு கிளம்பி சென்று விட்டனர். சுதீர் ரெடியாகி அப்பாவிடம் கார் சாவி வாங்க சென்றான். அப்போது அவன் மொபைல் அடிக்க எடுத்து பேசினான். ஓ அப்படியா, வெரி குட். உயிருக்கு ஒன்றும் ஆபத்தில்லையே? எந்த ஹாஸ்பிட்டல்? போலீஸ் கேஸ் ஆயிடாதுல்ல? சரி, நான் அப்புறம் பேசுறேன். அதே நேரத்தில் சுரேஷ் மொபைல் அடிக்க அதில் சித்ரா என்கிற பெயர் ஒளிர்த்தது. அருகில் சுதீர் இருப்பதால் அதை எடுக்கலாமா வேண்டாமா என்று அவர் தயங்க, சுதீர் குரலில் எகத்தாளமாக அவதான் எடுத்து பேசு என்றான். ஹலோ. சுரேஷ் ஆடி போய்விட்டார். முகம் கருத்து பேஸ்தடிக்க நின்றார். ஒழுங்கா வீட்டோட கெட. என் நண்பர்கள் தான் சித்ராவை ஹாக்கி ஸ்டிக்கால அடிச்சு அவ காலை உடைச்சாங்க. அவ உனக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஃபோன் பண்ணனாலாக்கும். அம்மாவுக்கு துரோகம் செஞ்ச உன்னோட கையையும் காலையும் உடைக்கணும் என்பதுதான் என்னோட ஒரிஜினல் பிளான். ஆனா நேத்து நீ திடீர்னு என்கிட்ட கார் ஓட்டியா நான் வரணும்னு சொன்னப்ப உடனே பிளான் மாத்திட்டேன். தண்டனையை உனக்கு பதிலா அவளுக்கு பிறந்தநாள் பரிசா கொடுத்தா என்னன்னு தோணுச்சு. ரெண்டு நாயில எதை அடிச்சா என்ன? தெய்வ நம்பிக்கை நிறைந்த வெகுளியான உன் மனைவிக்கு நீ எப்படி கொஞ்சம் கூட குற்ற உணர்வே இல்லாம, ச்ச, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? அவளும் ஒரு பொம்பளையா? நீ தினமும் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ள வரிசையா அவளிடமிருந்து ஏகப்பட்ட எஸ்எம்எஸ். அந்த கன்றாவியெல்லாம் நான் தினமும் படிச்சு தொலைச்சேன். உன்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணேன். ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்க அடிச்ச கூத்த என் உயிர் நண்பர்களிடம் சொன்னேன். அவங்கள விட்டு உன்னை அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணிய பிறகும் நீ திருந்துறதற்கு சந்தர்ப்பம் கொடுத்து கோபக்காரனா மாறி உனக்கு மெயில் அனுப்பினேன். ஆனா நீ திருந்துற வழியா இல்ல. சுதீர், உனக்கு சின்ன வயசு, இதெல்லாம் உனக்கு இப்ப புரியாது. என் கடமையை நம்ம வீட்டுக்கு நான் ஒழுங்கா செஞ்சுக்கிட்டு தானே இருக்கேன். என் மனைவி எனக்கு வைப்பது படையல், சித்ரா எனக்கு அளிப்பது அறுசுவை விருந்து. படையலுக்கும் விருந்திற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு சுதீர். அடி செருப்பால நாயே, என்கிட்டயே உனக்கு இப்படி பேசுறதுக்கு வெக்கமா இல்ல? நீ ரெண்டு கால் தெரு நாய், நாலு கால் நாய் மாதிரி அலையாத. திருமணத்துக்கு தயாரா நம்ம வீட்லயே ஒரு பொண்ணு இருக்கு, சித்ரான்னு இல்ல. நீ இனிமே எவளோடையும் உறவு வச்சுக்க முடியாது. மீறினேன்னா உன்னை நிரந்தரமா முடமாக்கி மூளையில தள்ளிடுவேன். உன்னை கொலை பண்ணவும் நான் இப்பவே ரெடி. ஆனா என் அம்மா தாலிய நானே பறிக்க விரும்பல. அதனால தான் உன்னை ஸ்கெட்ச் போட்டு தூக்காம விட்டு வச்சிருக்கேன். இனிமே you are under my constant surveillance. மவனே, உன்னோட முன்வாழை சுருட்டிக்கிட்டு மரியாதையா ஒழுங்கா இரு. என்ன புரிஞ்சுதா? பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா இந்த பையன் கண்ணில் அவங்க அப்பா எப்போவோ அகப்பட்டுட்டாரு. ஆனா இவனும் நல்லா பிளான் பண்ணி ஏதேதோ பண்ணணும்னு நினச்சி கடைசியில அம்மாவுக்கு துரோகம் பண்ண அவளோட காலையே உடைச்சிட்டான். ஒரு புள்ள பெத்தாலும் இந்த மாதிரி பெத்துக்கணும் தான் எல்லா அம்மாவும் நினைப்பாங்க. தன்னோட அம்மாவுக்கு ஒருத்தன் தீங்கு பண்றான்னு தெரிஞ்சு அது அப்பாவே இருந்தாலும் எதிர்த்து நின்னான் பாத்தீங்களா, இவன் தாங்க உண்மையான பையன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.